ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு காலத்தில் மயிலை பார்க்குறதே ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் நிறைய மயிலெலாம் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அப்படி நம்ம வீட்டு பக்கத்துலேயும் நிறைய மயில்கள் எல்லாம் இப்போ நடமாடிட்டு இருக்குது. இந்த மயிலுக்கு நம்ம சாப்பாடு வச்சா ஃபஸ்ட்லலாம் ஒரு 8-9 மணிக்கு வந்துட்டு இருக்கும். இப்போ ஒரு 6 மணிக்கே வந்துடுது. அவங்க வரது மட்டும் இல்லாமல் மற்ற பறவைகள் எதையும் வந்து சாப்பிட விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போது 2 ஷிஃப்டாக மாற்றி சாப்பாடு வச்சிடுறது. அந்த அரிசி தானியம் அது மாதிரி வைக்கிறது. மயிலுக்கு ஒரு டைமும் குருவிகளுக்கு ஒரு டைமுன்னு ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, இப்போது மயில் பற்றி கொஞ்சமாக இந்த வீடியோ முடியறதுக்கு ஒரு 3 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மயில் பற்றி கொஞ்சமாக பார்த்துடலாங்களா? வேலும் மயிலும் துணை. நம்ம முருகப்பெருமானோட வாகனம் மயில். இப்படி தான் நமக்கு மயிலை தெரியும். மயில் பற்றி இன்னும் தெரியாத கொஞ்சம் விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மட்டும் இல்லை, நிறைய கலாச்சாரங்களில் முக்கியத்துவமாக கருதப்படுற ஒரு பறவையில் மயிலும் ஒன்று. 1963வது வருஷம்தான் இந்தியாவில் தேசிய பறவையை நம்மளோட மயில் அறிவிக்கப்பட்டது. நமக்கு பௌத்த தத்துவத்தில் மயில் ஞானத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மயில் இறகுகள் பல சடங்கு செய்கிறதுக்கும் நிறைய அலங்காரத்துக்கும் பயன்படுது. மயில் சதப்பகுதி பாம்பு விஷம், அது மட்டும் இல்லாமல் நிறைய நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலவே இந்த மயில்களை வந்து வேட்டையாடுறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இந்தியாவில் இருக்கிற மயில்கள் வந்து நல்ல பெரிய காடுகளில் அப்படி இல்லாட்டி பயிர் செய்யப்பட்ட வயல்வெளிகளில் வாழுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது பழங்கள் தானியங்கள் சாப்பிடும். கூடவே சின்ன சின்ன பாம்பு பல்லி போன்ற உயிரினங்களையும் அது சாப்பிடும். அதிகமாக ஒலி எழுப்புற பறவைகளில் மயிலும் ஒன்று. சாதாரண நாளில் விடவும் மழைக்காலங்களில் இது ரொம்ப நிறைய சத்தம் போடும். மயிலோட குரலை வந்து அகவல் அப்படின்னு சொல்லுவாங்க. மயில்கள் வந்து சுமார் ஒரு 70 வருஷத்துக்கு உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மயில் இறந்து போனதை யாருமே இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மயில்கள் வந்து பாறை இடுக்கில் போய் அதோட உயிரை விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இருக்குது. மயில்களுக்கு நல்ல பெரிய தோகை இருந்தாலும் கூட ரொம்ப தூரம்லாம் அதால் பறக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் அதால் பறக்க முடியும். ஏன்னா கொஞ்சம் வெயிட்டான பறவை இனம் இல்லையா இது. அதனால மயில் தோகையை வந்து பீலி அப்படின்னும் சொல்லுவாங்க. மயிலோட குரல்கள் வந்து ஒரு 11 விதமாக அதால் ஒலி எழுப்ப முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒலி வந்து நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மழைக்காலங்களில் மழை வர்றதுக்கோ இல்லை காட்டில் இருக்கிற மற்ற மிருகங்களுக்கு ஒரு அலர்ட்டாக இருக்கிறதுக்கோ மயிலோட அந்த அகவல் வந்து ஒரு துணை புரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மயில்கள் வந்து சாந்தமான பறவை இனமாக கருதப்படுது. இது வந்து மனுஷங்க கிட்ட ஈஸியாக பழகிடும். ஆனால் அவங்க பழகின மனிதர்கள் கிட்ட வேற விலங்குகள் வந்து பழகிறத அந்த மயில்கள் விரும்பாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தில் 1972வது ஆண்டில் சொல்லப்பட்டிருக்கு மயில்களை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு. மயிலை பற்றின தகவல் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் கமெண்ட் பக்கத்தில் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.